செவ்வாய் வெள்ளிக்கிழமை நம்ம வீடு தொடச்சாலோ இல்லை பூஜை பாத்திரங்கள் விளக்குனாலோ லட்சுமி கடாட்சம் போயிடும் அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதற்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நிறைய பேத்துக்கு வீட்டை எந்த கிழமையில துடைக்கிறது, பூஜை அறைய, சுவாமி படங்கள், சாமி பொருட்களை சுத்தம் செய்யறதுக்கு ஏற்ற கிழமை என்ன அப்படின்றதும் டவுட்டா இருக்கும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வீடை நம்ம தொடச்சு சுத்தம் செய்யக்கூடாது. நம்ம முன்னோர்கள் அப்படிதான் நம்ம சொல்லி வளர்த்துருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை காலை நேரத்துல, அதாவது சூரியன் உதயத்திற்கு முன்னதாகவே நம்ம வந்து பூஜையை கட்டாயம் நம்ம செய்யணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வந்து வீடை துடைக்கிறதோ இல்லை சாமி பாத்திரம் விளக்குறதோ இல்லை பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதோ இதெல்லாம் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த பூஜை செய்யறது அப்படின்றது கண்டிப்பாக பாசிபிள் கிடையாது. அதனால தான் செவ்வாய் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யக்கூடாது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஹோல் டே நம்ம க்ளீனிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அன்னைக்கு ஃபுல் டேவே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் சாயந்தரம் அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ சாயந்தரமாக பண்ணுறதை விட காலங்காத்தால பண்ணுற பூஜைக்கான எஃபெக்ட் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் காலையிலே பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் ஆக்சுவலான காரணம்.